பக்காளி கம்பெனிக்காரன்ட்ட காசை வாங்கி போடுறாங்க. இந்த மொபைலுக்கு நாங்கள் பண்ணுறோம்னு காசை வாங்கி போடுறாங்க. காசை வாங்கி போட்டு அது நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும், இவங்க இப்படியே ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க எங்களை மாதிரி படிக்காத ஏழை மக்கள் இல்லை. ஆமாம், புரிஞ்சுக்கங்க. சித்திரவதை பண்ணுறாங்க ஓலாய் பழைய. எதை பார்த்தாலும் பொய் தானா, பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்குடா. கம்பெனிக்காரன்ட்ட வாங்கிறது, இவங்க ஒரு பொய்யை அடிச்சு விட்றது. அடிச்சு விடுங்கடா, நீ வாடுக்கு அடிச்சு விடு, நாங்கள் அப்புறம் நாளைக்கு கூழ்க்காரன் தானே. எங்கள் பாவம்லாம் உங்களை சும்மா விடாதடா. பூராத்தையும் கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கடவுள் உனக்கு தண்டிப்பான். vanakkamda mapla, தேனியிலேருந்து. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என் வீடியோ பார்க்குற என் அக்கா தங்கச்சி, என் சின்னாத்தா, என் மாமன் எல்லாத்துக்குமே ஐயா. என்னான்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு புது மொபைல் வாங்கணும். என்கிட்ட ஒரு 15,000 ரூபா இருக்குது. யூடியூப்பை போய் டச் பண்ணி போய் பார்த்தா அந்த மொபைலை வாங்குங்க, இந்த மொபைல் வாங்குங்க அப்படின்னு விளம்பரம் கொடுக்குறான். ஆனால் அதுலேயுமே ஏமாத்துறாங்க சில பேர். அதனால் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. ஏன்னா நான் படிக்காத ஆள். படித்த ஆள்கிட்ட நம்ம கேட்டோம்னா அந்த மொபைல் வாங்குங்க, இந்த மொபைல் வாங்குன்னு யூடியூப்பில் சொல்லி போடுறானா, எனக்கு ஒன்றுமே புரியலை. அதனால் உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன். என்னன்னா, எனக்கு ஒரு நல்ல மொபைலாக வாங்கணும். நீங்கள் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கமாண்டு கண்டிப்பாக போடுங்க. இந்த மொபைல் வாங்குங்க மாமா அப்படின்னு நீங்கள் சொல்லணும்யா. ஏன்னா நான் யார்ட்டையும் கேட்க முடியல. கேட்டோம்னா வந்து தவறாகவே போகுது. ஒரு நல்ல மொபைல் வாங்கணும்னு கொள்ள நாள் கழித்து துட்டு சேர்த்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக துட்டு ஆட்டு சர்வீஸில் வேலை பார்த்து துட்டு சேர்த்து வச்சுருக்கேன். அதில் தான் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏமாந்து போயிடக்கூடாதுல்ல. அதுக்காண்டி படிக்காத ஆள் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கமாண்ட் போடுங்க. ஆமாம், ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க யூடியூப்புக்குள்ளே. அது என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டுதுயா. என்னங்கய்யா, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எனக்கு கமாண்ட் போடணும்யா. நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், போதுமா? vanakkamda mapla, தேனியிலிருந்து.